அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடுத்துறை, மடிக்கணினி மற்றும் இணையதளம் வாயிலாக போட்டி தேர்வுகளுக்கு தயாராக வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கடந்த பதிவுகள் எல்லாவற்றிலையுமே TNPSCக்கு தேவைப்படுற மாதிரி, அதுவும் குறிப்பாக இந்த அப்டேட்டட் சிலபஸில் தேவைப்படுற மாதிரி தமிழ் இலக்கணமும் பொது தமிழ் சார்ந்தும் பல்வேறு விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இந்த பதிவிலும் கடந்த பதிவுகளின் தொடர்ச்சியாக நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழ் இலக்கணங்கள் அப்படின்றத நம்ம பரவலாகவே பார்த்தாச்சு. அப்போ எழுத்து இலக்கணம் அப்படின்றத முடிச்சிட்டோம், சொல் இலக்கணம் முடிச்சாச்சு. ஸோ இந்த சொல் இலக்கணத்தினுடைய நீட்சியாக அதற்கப்புறம் சிலபஸில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பொருள் இலக்கணம், யாப்பு, அணி அப்படின்றதெல்லாம் போகலாம். ஐயா இலக்கணம் முடிக்கணும்லங்க. ஆமாங்க, ஆனால் இந்த பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம் இதெல்லாம் டைரெக்டாகவே அப்டேட்டட் சிலபஸில் அவங்க கொடுக்கல. சரி, அப்டேட்டட் சிலபஸில் அவங்க கொடுக்கலையே, அதை நம்ம படிக்கணுமா, விட்டுட்டு போயிட வேண்டியதானே அப்படின்னு யோசிச்சா இன்டைரக்டாக திருக்குறள் கொடுத்துருக்காங்கல்ல, திருக்குறள்லேருந்து அணி கேட்பாங்க. அப்போ அணி இலக்கணமும் நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. திருக்குறள்லேருந்து யாப்பு கேட்டுருவாங்க. அப்போது டைரக்டாக அவங்க யாப்பு இலக்கணம் அப்படின்ற வார்த்தையோ இல்லை அணி இலக்கணம் அப்படின்ற வார்த்தையோ அவங்க கொடுக்கல, பட் இன்டைரக்டாக அதையும் நம்ம தெரிஞ்சிருக்கணும். சரி, ஸோ அப்போ இந்த பதிவில் என்ன செய்ய போகிறோம்? இந்த பதிவில் புகழ்பெற்ற நூல் மற்றும் புகழ்பெற்ற நூல்களை படைத்த ஆசிரியர்கள் சிலபஸில் இருக்குது. ஸோ அவங்கள நம்ம எடுத்து பார்க்க போகிறோம். ஸ்கூல் புக்கில் இருக்கிற புகழ்பெற்ற நூல்களும் அதன் ஆசிரியர்கள் மட்டும் படித்தா போதுமா சார்? அது போதும், ஆனால் அது மட்டும் போதாது. புரியுதுங்களா? அது போதுமா? அது போதும். ஆனால் அது மட்டும் நம்பி போனோம் அப்படின்னா நமக்கு கஷ்டம். ஏனென்றால் 85 கேள்விகள் இலக்கணம் மற்றும் இலக்கணம் சார்ந்து வருது, 15 கேள்விகள் இந்த இலக்கியம் சார்ந்து வருகிறது. அப்போ இதில் எதையுமே நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுன்னா நாம் ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையுமே படித்திருப்பது சாலச் சிறந்தது. அப்படி புதுசாக இருக்கக்கூடிய நியூ புக்ஸ், பழைய புக்ஸ், ஓல்டு புக்ஸ்ன்னு சொல்கிறோம். அதாவது என்ன ஓல்டு புக்ஸ்னால் 2019க்கு முன்பாக இருந்த பழைய சமச்சீர் புத்தகங்கள், அதுதான் ஓல்டு புக் அப்படின்னு சொல்கிறோம். அதற்கப்புறம் வந்ததெல்லாம் புது புத்தகங்கள். இது ரெண்டையுமே மர்ஜ் பண்ணி நம்ம எக்ஸாமுக்கு தேவைப்படுற மாதிரி ஒரு சில புகழ்பெற்ற நூல்களும் அதன் ஆசிரியர்களும் இருக்காங்க. ஒரு சில நூல்களுக்கு ஷார்ட்கட் வச்சு கூட நம்மளால் படிக்க முடியும். அப்படி அது எல்லாத்தையுமே நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவினுடைய முதல் நூலாக நாம் திருமுருகாற்றுப்படையிலிருந்து ஆரம்பிக்கிறோம். ஏன்? ஏனென்றால் இருக்கிற பழமையான நூல்களாக நாம் கருதுவது சங்க இலக்கியங்களைத்தான் இல்லைங்களா?
கடைச்சங்க காலத்தில் இயற்றப்பட்ட சங்க இலக்கியங்கள். இதை 18 மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். மொத்தமாக 18 புத்தகங்கள் இருக்குது. அதில் 8 புத்தகங்களை 8 தொகை என்றும் 10 புத்தகங்களை 10 பாட்டு அப்படின்னு சொல்கிறோம். இந்த 8 தொகை நூல்கள் எல்லாமே தொகுக்கப்பட்ட நூல்கள். அப்போ ஒரு புத்தகத்துக்கு ஒரு ஆசிரியர் அப்படின்லாம் கிடையாது. ஆனால் இந்த 10 பாட்டு அப்படின்றது தனித்தனி நூல் கிடையாது. 10 பாடல்களும் இணைந்து ஒரே நூல் தான். அப்போ அந்த 10 பாட்டுல இருந்தால் நம்ம இன்றைக்கி ஆரம்பிக்கிறோம். அப்படி 10 பாட்டில் முதலாவதாக நாம் பார்க்கக்கூடியது திருமுருகாற்றுப்படை. இந்த திருமுருகாற்றுப்படை எழுதியவர் யார்? நக்கீரர் எழுதியிருக்கிறாரு. அடுத்ததாக பொருணர் ஆற்றுப்படை. இந்த பொருணர் ஆற்றுப்படை முடத்தாம கண்ணியர் எழுதியிருக்கிறாரு. அடுத்ததா சிறுபான் ஆற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார் எழுதியிருக்கிறாரு. அடுத்ததாக பெரும்பான் ஆற்றுப்படை கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எழுதியிருக்கிறாரு. சரிங்களா? ரைட், முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் மலைப்படுகடாம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மலைப்படுகடாம் அப்படின்ற நூலோட இன்னொரு பேர் என்ன அப்படின்னா கூத்தர் ஆற்றுப்படை. அப்போ இது யார் எழுதுனது? பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார் அப்படின்றவர் எழுதியிருக்கிறாரு. சார் 10 புக்கு அப்படின்னு சொன்னீங்க. இந்த 10ல் மொதல் 5 பார்த்தாலே இது ஆற்றுப்படை ஆற்றுப்படைன்னு வருதே, ஆற்றுப்படைனா என்ன? அப்போ பேர்லேயே லீட் எடுக்கணும். ஆறு படை, ஆற்றுப்படை. அப்போ இந்த ஆறு அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லைங்களா? ஆறு ஓடும் இல்லைங்களா, நதி, அந்த ஆறு. அப்போ நதி செல்லும் இடமெல்லாம் என்ன செஞ்சு கொண்டே போகும்? போகிற வழியெல்லாம் எல்லாருக்கும் நல்லது பண்ணிகிட்டே போகும். அதே மாதிரி தான் அந்த ஆற்றுப்படை நூல்களில் என்ன சொல்கிறார்கள் அப்படின்னா, ஒரு புலவர் போய் அரசர்கிட்ட தமிழில் பாடி அரசர்கிட்ட பரிசு வாங்கிட்டு வருவார். அப்போ பரிசு வாங்கிட்டு வந்த புலவர் அவர் போகிற திசையெல்லாம் நல்லது பண்ணிகிட்டே போவார். எடுத்துக்காட்டாக இப்போது மதுரையிலிருந்து ஒரு புலவர் அரசர்கிட்ட பாடி பரிசு வாங்கிட்டு அப்படியே அங்கேருந்து சென்னைக்கு ரிட்டன் வராரு. அப்போ மதுரையில் கிளம்புறப்ப அரசர்கிட்ட வாங்கி 1000 பொற்காசுகள் அவர்கிட்ட இருக்கும். திரும்ப சென்னைக்கு வரப்போ ஒரு 400 கிலோமீட்டரா, ஆமாம், வரப்போ பார்த்தீங்கன்னா அந்த 1000 பொற்காசுகளில் 20 இல்லை 30 பொற்காசுகள் தான் வச்சுருப்பார். அப்போ மீதம் இருக்கக்கூடிய 970 பொற்காசுகள் என்னாச்சு? வர வழியில் கஷ்டப்படுறவங்களை பார்த்தா இதை எடுத்து உதவி செஞ்சுட்டே வரார். அப்போ ஆறு தன் செல்லும் இடமெல்லாம் நன்மை செய்து கொண்டே போவது போல் இங்கே புலவர்கள் தமிழ் பாடி பரிசை வாங்கி அவங்க போகிற திசையெல்லாம் நல்லது பண்ணிட்டு போகிறாங்க. அதான் ஆற்றுப்படை. இந்த ஆற்றுப்படை அப்படின்ற பேர் ஏன் வந்தது நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன் இந்த ஆற்றுப்படை நூல்கள் உருவாக்கப்பட்டது? இந்த ஆற்றுப்படை நூல்கள் உருவாக்கப்பட்டதன் நோக்கமே என்ன அப்படின்னா, அரசர் இருக்கிறார் இல்லையா, இந்த அரசருடைய கொடை பண்பை பற்றி மக்களுக்கு தெரியப்படுத்தணும்.
அரசர் எவ்வளோ வள்ளல் தன்மையோடு இருந்திருக்கிறாரு, அதை தெரியப்படுத்துவதற்கு தான் ஆற்றுப்படை நூல்கள் உருவாக்கப்பட்டிருக்குது. அப்படி தமிழில் இந்த ஆற்றுப்படை நூல்கள் மொத்தமாக 10 பாட்டில் வச்சுருக்கோம். 10 பாட்டில் கிட்டத்தட்ட பாதிக்கு பாதின்னே சொல்லலாம் 5 நூல்கள் ஆற்றுப்படை நூல்கள் தான். சரி, இந்த ஆற்றுப்படை நூல்கள் ஒரே மாதிரியே வர மாதிரி இருக்குல்ல. பொருணர் ஆற்றுப்படைன்றாங்க, பெரும்பான் ஆற்றுப்படைன்றாங்க, சிறுபான் ஆற்றுப்படைன்றாங்க, கூத்தர் ஆற்றுப்படைன்றாங்க, எல்லாமே ஒரே மாதிரியே இருக்க மாதிரி இருக்குது. அப்போ இது ஒரு ஷார்ட்கட்டை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாமா? சரி பாருங்கள், திருமுருகாற்றுப்படை நக்கீரர். சரிங்களா? நக்கீரர்னா நமக்கு தெரியும், நெற்றுக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்ற நக்கீரர். முருகப்பெருமான் மாதிரி முருகன்ட்டையும் எப்போதுமே குற்றம் குற்றமே அப்படின்றது தான். சரி, அதுக்கு மட்டும் ஷார்ட்கட் இல்லை நமக்கு. அப்போ பொருணர் ஆற்றுப்படை எடுத்துக்கோமே, முடத்தாம கன்னியர். கன்னினா பொண்ணு, பொண்ணுக்கு பொறுமை இருக்கணும் இல்லைங்களா? ஷார்ட்கட். சிறுபான் ஆற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார். நத்தை சின்னதாக தான் இருக்கும், அப்போ முடிஞ்சிருச்சு. சிறுபான் ஆற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார். பெரும்பான் ஆற்றுப்படை கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஆமாம், பெரும்பாணர்னா பெரிய பாணர், பெரிய பாட்டு. அப்போ பெரிய பாடல், அதாவது பெரிய நபராக பாடல்களை பாடி பெரிய ஆளாயிட்டார் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் உறுத்தலாக இருக்கும். பாட்டு பாடியே பெரிய ஆளாயிட்டாங்க பாரு அப்படின்னு. ஸோ அப்படியே எடுத்துக்கலாம். இறுதியாக கூத்தர் ஆற்றுப்படை என்று சொல்லக்கூடிய மலைப்படுகடாம். அப்போ கூத்தர் ஆற்றுப்படை எழுதியவர் பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். அதோட இன்னொரு பேர் மலைப்படுகடாம். மலை எப்படி இருக்கும்? பெருசாக இருக்கும். பெருங்கௌசிகனார். ஸோ இப்போ ஆற்றுப்படை நூல்கள் அஞ்சையும் பார்த்தாச்சு. அதன் ஆசிரியர்கள் யார் அப்படின்றதும் நமக்கு தெரிஞ்சிருச்சு. மீதம் இருக்கக்கூடிய நூல்களையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அதற்கப்புறம் முல்லைப்பாட்டு. இந்த முல்லைப்பாட்டு அப்படின்றதை நப்பூதனார் எழுதியிருக்கிறாரு. குறிஞ்சி பாட்டை கபிலர் எழுதியிருக்கிறாரு. பட்டினப்பாலையை கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எழுதியிருக்கிறாரு. நெடுநல் வாடையை நக்கீரர் எழுதியிருக்கிறாரு. மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார் எழுதியிருக்கிறாரு. அப்போ 10 பாட்டு நூல்களை பொறுத்த வரைக்கும் அகம் புறம்னு நம்ம ரெண்டாக பிரிக்க முடியும். அது என்ன சார் அகம் மற்றும் புறம்? அகத்திணை புறத்திணை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ தமிழில் முதல் முறையாக அகத்திணை மற்றும் புறத்திணை இது ரெண்டையுமே அறிமுகப்படுத்தியது யார் அப்படின்னா தொல்காப்பியர் தான். அதாவது அகத்திணை அப்படின்னு என்ன? அகம்னா உள்ளம். அப்போ தலைவனும் தலைவியும் அவங்க ரெண்டு பேரிடையே இருக்கக்கூடிய காதலை வெளியில் மற்றவரிடம் புலப்படுத்த முடியாது. அப்போ வெளியே சொல்ல முடியாத விஷயங்கள் தான் அகம். அந்த காதலை பற்றி பேசக்கூடியது அகம். சரி, அப்போ புறம்னா என்ன சார்? புறம்னா வெளியேன்னு அர்த்தம். அப்போது தலைவன் தலைவியினுடைய வாழ்வில் வெளியே மற்றவரிடம் சொல்ல முடிந்த அனைத்துமே புறம்தான். ஸோ அப்போ அகம்னா என்ன, புறம்னா என்ன நமக்கு தெரிஞ்சிருச்சு. அகத்திணை புறத்திணை. இந்த 10 பாட்டு நூல்களையும் அகத்திணை புறத்திணையின் அடிப்படையில் நாம் பிரிக்கிறோம். அப்படி பிரித்தால் அகத்திணை அப்படின்றதுல ஒரு 4 10 பாடல்கள் இருக்கும். அதே மாதிரி புறத்திணை அப்படின்றதுல மீதம் இருக்கக்கூடிய 6 10 பாட்டு நூல்களும் அடங்கி இருக்கிறது.
எடுத்துக்காட்டாக அகத்திணையில் இருக்கக்கூடிய 10 பாட்டு நூல்கள் என்னென்ன? குறிஞ்சி பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை. இது 5ல மதுரை காஞ்சி மட்டும்தான் புறம் பற்றி பேசுது, மீது நாளுமே அகம் பற்றி பேசுது. அப்போ குறிஞ்சி பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநல்வாடை என்ற 4 நூல்கள் மட்டும்தான் அகத்திணை நூல்கள். அப்போ மதுரை காஞ்சி புறத்திணை சார்ந்த நூல். அப்போ இந்த 5 நூல்கள் போக இன்னொரு 5 நூல்கள் ஆற்றுப்படைன்னு இருந்துச்சு இல்லையா? அந்த 5 ஆற்றுப்படை நூல்களும் நமக்கு புறத்திணை பற்றி தான் பேசுது. அப்போ திருமுருக ஆற்றுப்படை, பொருணர் ஆற்றுப்படை, சிறுபான் ஆற்றுப்படை, பெரும்பான் ஆற்றுப்படை, கூத்தர் ஆற்றுப்படை என்ற மலைப்படுகடாம், மதுரை காஞ்சி, இது எல்லாமே புறம் சார்ந்த நூல்கள். ஸோ இப்போது 10 பாட்டு நூல்கள் எது எதெல்லாம் அகம் சார்ந்தது புறம் சார்ந்தது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அது போக நமக்கு முக்கியமான நூலாசிரியர் அப்படின்றதும் நம்ம இதில் கற்றுக்கிட்டாச்சு. அப்போ இதெல்லாம் 18 மேற்கணக்கில் வரக்கூடிய நூல்கள், சங்க காலத்தில் இயற்றப்பட்டது. அடுத்ததாக 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அது என்ன சார் 18 கீழ்கணக்கு நூல்கள்? காலத்தால் பிந்திய நூல்களை 18 கீழ்கணக்கு அப்படின்னு சொல்கிறோம். குறிப்பாக சங்கம் மருவிய காலத்தில் எழுதப்பட்ட நூல்கள் தான் 18 கீழ்கணக்கு நூல்கள். சரி, அப்படி என்னென்ன நூல்கள் இருக்குது? எடுத்தோன 18 கீழ்கணக்கு நூல்களில் தலையாயது, அதாவது ஒரு மறை அப்படின்னு நம்ம திருக்குறளை சொல்கிறோம். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அதுக்கப்புறம் இரு 400ன்னு 2 புக் 400 400ன்னு வருது. அதில் ஒன்று நாலடி 400, நாலடியார். இந்த நாலடியாரை எழுதியது சமண முனிவர்கள், அதை தொகுத்தது பதுமனார். நிறைய பேர் இங்கே தான் கன்ஃபியூஸ் ஆவாங்க. நாலடியார்னா அதை தொகுத்தவர் யாருன்னு கொஸ்டின் கேட்டு வச்சுருப்பாங்க, நம்மால் சமண முனிவர்கள்னு எழுதிடுவாங்க. அதாவது நாலடியாரை எழுதியது சமண முனிவர்கள், சரிங்களா? நாலடியாரை தொகுத்தவர் பதுமனார். கிளியராக்கிறோமா? தொகுத்தவர்னு கேட்டால் பதுமனார், எழுதியவர்கள் அப்படின்னு கேட்டால் சமண முனிவர்கள். கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அப்போ நாலடியார். இன்னொன்று 400ன்னு எது சார் வருது? பழமொழி 400 அப்படின்றதும் 400னே முடியக்கூடியது, பழமொழி 400, சரிங்களா? அப்போது பழமொழி 400 எழுதியது முன்றுறை அரையனார். அப்போ 2 புக்கு 400ன்னு வந்துருச்சு பாருங்க. அடுத்ததாக மும்மருந்து அப்படின்னு சொல்கிறோம். 3 நூல்கள் மருந்து பேரில் இருக்கக்கூடியது. என்னென்ன? திரிகடுகம், சிறு பஞ்ச மூலம், சரிங்களா? அப்போ இந்த திரிகடுகமாக இருக்கட்டும், சிறு பஞ்ச மூலமாக இருக்கட்டும், இது எல்லாமே மருந்து பேர்கள் இருக்குது. இது போக ஏலாதின்னு ஒரு நூல் இருக்குது. அது மூன்றுமே மருந்து பேரில் இருக்கக்கூடிய நூல்கள். அப்போ திரிகடுகத்தை எழுதியவர் யார்? நல்லாதனார்.
ஏலாதியை எழுதியவர் யாரு? கனிமேதாவியார். சரிங்களா? ஓகேங்க, ரைட். அப்போ இது ரெண்டு மாதிரியே மூன்றாவதாக சிறு பஞ்ச மூலம்னு ஒரு நூல் இருக்குது. அப்போ சிறு பஞ்ச மூலம்னா 5 வேர்களை வைத்து செய்யக்கூடிய ஒரு மருந்து. சிறு பஞ்ச மூலத்தை எழுதியவர் காரியாசான். ஏன் சார் இது மூணையும் மும்மருந்து அப்படின்னு சொல்கிறாங்க? அப்போ இந்த சிறு பஞ்ச மூலமாக இருக்கட்டும், திரிகடுகமாக இருக்கட்டும், ஏலாதியாக இருக்கட்டும், இது மூன்றுமே மருந்து பேரில் இருக்கக்கூடிய நூல்கள். அப்போ மருந்து அப்படின்னா அந்த மருந்தை சாப்பிட்டா உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனையை சரியாயிரும் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த மும்மருந்து, இந்த மூன்று புத்தகங்களை வாசித்து பார்த்தால் மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்குமா. அதனால அதை மும்மருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நா 40 அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார்? இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40. அப்போ இன்னா 40 அதை எழுதினது கபிலர். இனியவை 40 எழுதியவர் பூதஞ்சேந்தனார். கார் 40 எழுதியவர் கண்ணங்கூத்தனார். களவழி 40 எழுதியவர் பொய்கையார். அப்போது ஒட்டு மொத்தமாக இருக்கக்கூடிய 18 நூல்களில் நம்ம எப்படி ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கிறோம்? ஒரு மறை திருக்குறள், இரு 400, 2 400, அப்போ நாலடி 400, பழமொழி 400 முடிஞ்சிருச்சு. மும்மருந்து திரிகடுகம், ஏலாதி, காரியாசான் எழுதிய சிறுபஞ்ச மூலம். அப்போ இது மூணுமே மும்மருந்து. நா 40, கார் 40, களவழி 40, இன்னா 40, இனியவை 40. சரிங்களா? எஸ். ஸோ இப்போ கிட்டத்தட்ட 18 நூல்களில் 10 நூல்கள் நமக்கு இப்படியே ஷார்ட்டாக வச்சுட்டோம். மீதம் இருக்கக்கூடிய நூல்கள் எல்லாம் அந்த நூலாசிரியர்களோட கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். ஸோ அப்படி நான்மணி கடிகை எழுதியது விளம்பி நாகனார் எழுதியிருக்கிறாரு. முதுமொழி காஞ்சி எழுதியது கூடலூர் கிழார். ஆசாரக்கோவை எழுதியது பெருவாயின் முள்ளியார். ஐந்திணை 50 எழுதியது மாறன் பொறையனார் எழுதியிருக்கிறாரு. ஐந்திணை 70 எழுதியவர் மூவாதியார். அதே மாதிரி திணைமொழி 50 எழுதியது கண்ணன்சேந்தனார். திணைமாலை 150 எழுதியவர் கனிமேதாவியார். ஸோ இப்போ யார் யார் என்னென்ன நூல்கள் எழுதியிருக்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. சரி சார், இந்த 18 கீழ்கணக்கு நூல்கள் சொல்கிறீங்கல்ல, ஆமாம், இதை அகம்புறம்லாம் பிரிக்கிறாங்களா சார்? ஏன்னா 10 பாட்டை பிரிச்சாங்கன்னு சொன்னீங்கல்ல, இதை பிரிக்கிறாங்களா? பிரிக்கிறாங்க. இதை அகம்புறம்னு மட்டும் பிரிக்கல, அறம் அப்படின்னு மூன்றாவது ஒரு கேட்டகரியாக சேர்த்து பிரிக்கிறாங்க. என்ன சார் சொல்றீங்க? ஆமாம். அப்போ 18 கீழ்கணக்கு நூல்களில் அறம் சார்ந்த கருத்துக்களை பேசக்கூடிய நூல்களை அறநூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது 18ல் ஒரு 11 நூல்கள் அறம் சார்ந்த நூல்களாக இருக்கு.
அதற்கப்புறம் 6 நூல்கள் அகம் சார்ந்த நூல்களாக இருக்கிறது. ஒரே ஒரு நூல் தான் புறம் சார்ந்த நூலாக இருக்கிறது. அப்போ யோசிச்சு பாருங்க, மொத்தம் இருக்கிற 18 நூல்களில் 11 நூல்கள் அறம் சார்ந்து பேசுவதால் இந்த 18 கீழ்கணக்கு நூல்களை நம்ம அற இலக்கியங்கள் அப்படின்னு சொல்கிறோம், அற நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா அவங்க தானே மெஜாரிட்டி இருக்காங்க, அதனால அது அறநூல்கள் அற இலக்கியங்கள் அப்படிலாம் சொல்கிறோம். அப்போ 18 கீழ்கணக்கு நூல்களுடைய நூல் பேர் நமக்கு தெரிஞ்சிருச்சு, அதனுடைய ஆசிரியர்கள் யார் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்ததாக நம்ம இதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது ஐம்பெருங்காப்பியங்கள். ஐம்பெருங்காப்பியங்களால் நமக்கு நல்லாவே தெரியும். அப்போது 5 கூட்டல் பெரிய காப்பியங்கள் இல்லைங்களா? 5 பெரிய காப்பியங்கள் நமக்கு தமிழ் மொழியில் இருக்குது. என்னென்ன? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி மற்றும் வளையாபதி. அப்போ இந்த நூல்களினுடைய ஆசிரியர்கள் யாருன்றது நமக்கு தெரியணும் இல்லைங்களா? சிலப்பதிகாரத்தை எழுதியது இளங்கோவடிகள், சேர மரபை சார்ந்தவராக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக சேரன் செங்குட்டுவன் அவருக்கு இந்த இளங்கோவடிகள் தம்பி முறை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவலன் கண்ணகி இந்த 2 பேருடைய கதையை பற்றி பேசுவது தான் இந்த சிலப்பதிகாரம் இல்லைங்களா? அவங்க 2 பேருக்கு இடையே நடைபெற்ற வாழ்வு எப்படி இருந்தது அப்படின்னு ஒரு 3 காண்டங்களாக பிரித்து சொல்கிறார்கள். எல்லாம் தவறுகளையும் திருத்தி நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்னு கோவலன் தான் பிறந்த ஊரை விட்டு மதுரைக்கு குடியேறுகிறான். அவன் செய்த தப்பிற்காக பலியாகவில்லை, செய்யாத குற்றத்திற்காக பலியாகிறான். அதன் விளைவாக கோவலனின் மனைவி கண்ணகி மதுரை பாண்டிய அரசன் நெடுஞ்செழியன் கிட்டக்க போய் நியாயம் கேட்குறாங்க. பாண்டிய அரசன் நீதி தவறி தன்னுடைய உயிரை மாய்த்து விடுகிறார். மதுரை நகரம் கலவரமாகிறது. அதுக்கப்புறம் கண்ணகி தன்னுடைய வாழ்க்கை துணையை இழந்து அப்புறம் சேர நாட்டுக்கு போயிடுறாங்க. அப்போ வஞ்சி காண்டத்தில் சேர நாட்டுக்கு போய் அங்கே ஒரு நல்ல வாழ்வு வாழ்கிறார்கள். கண்ணகி தெய்வமாக மக்கள் வழிபட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ இதுதான் ஒட்டுமொத்தமாக சிலப்பதிகார கதையினுடைய சுருக்கமே. ரொம்ப சுருக்கமாக சொல்லிட்டேன், ஏன்னா நமக்கு சிலபஸில் சிலப்பதிகாரம் இன்டெப்தெல்லாம் இல்லைல்ல, அப்போது தெளிவாக படிக்கணும் அவசியம் இல்லை, கதை தெரிந்தால் போதுமானது. இந்த கதை எப்படி உங்களுக்கு நான் ஷார்ட்டாக சொன்னனோ இதே மாதிரி இந்த கதையெல்லாம் இந்த புத்தகத்தை எழுதிய இளங்கோவடிகளுக்கு ஒருத்தர் சொல்லியிருக்கிறார். யார் அவர்? சீத்தலை சாத்தனார். இந்த சீத்தலை சாத்தனார் மதுரையை சார்ந்தவர். இவர் தான் மதுரையில் நடந்த அந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் இளங்கோவடிகள்கிட்ட சொல்லி அடிகள் நீரே அருள்க அப்படின்னு சொல்றார். இளங்கோவடிகள் நீ இந்த கதை எழுதுப்பா அப்படின்னு சொன்னதே சீத்தலை சாத்தனார் தான். இந்த சீத்தலை சாத்தனாரும் இளங்கோவடிகளும் சமகாலத்தவர்களாக கருதப்படுகிறார்கள். ரெண்டு பேருமே 2ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர்கள். சரிங்களா? அப்போ சிலப்பதிகாரத்தை எழுதியது இளங்கோவடிகள். அது ஏன் சிலப்பதிகாரம்? கண்ணகியோட கால் சிலம்பால் விளைந்த நிகழ்ச்சிகளை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட காப்பியம், அதனால தான் அது சிலப்பதிகாரம்.
அடுத்ததாக மணிமேகலை. இந்த மணிமேகலை என்ற காப்பியத்தை எழுதியது சீத்தலை சாத்தனார். யார் இந்த மணிமேகலை? சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய கோவலன், அவருக்கும் மாதவிக்கும் இடையே பிறந்த மகள்தான் மணிமேகலை. அந்த மணிமேகலையை பற்றி, மணிமேகலையினுடைய துறவு வாழ்வை பற்றி சீத்தலை சாத்தனார் பயங்கரமாக அதில் எழுதியிருக்கிறாரு. அடுத்ததாக சீவக சிந்தாமணி, திருத்தக்க தேவர் இதை எழுதியிருக்கிறார். குண்டலகேசி நாதகுத்தனார் எழுதியிருக்கிறார். வளையாபதி, இந்த வளையாபதி என்ற நூல் அழிந்து போன காப்பியமாக கருதப்படுகிறது. இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு நமக்கு தெரியல. சரி சார், ஐம்பெருங்காப்பியங்கள் அப்படின்ற அந்த 5 புத்தகத்தினுடைய நூல்கள் பேரும் தெரியுது, நூல் ஆசிரியர்கள் பேரும் தெரியுது. இந்த ஐம்பெருங்காப்பியங்களில் 5 புத்தகங்களில் கிட்டத்தட்ட ஒரே ஒரு புத்தகம் மட்டும் மதச்சார்பற்ற நூல் அப்படின்னா அது என்னன்னு தெரியுமா? சிலப்பதிகாரம். இந்த சிலப்பதிகாரம் அப்படின்றது மதச்சார்பற்ற நூல். ஆனாலும் ஒரு சில இடங்கள்ல என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா, சிலப்பதிகாரத்தை எழுதிய இளங்கோவடிகள் சமண மதத்தை பின்பற்றுகிறார். அவர் ஒரு சமணர். உடனே என்ன பண்ணிடுறோம், சிலப்பதிகாரத்தை எழுதின இளங்கோவடிகள் சமணராக இருக்கும் பொழுது சிலப்பதிகாரமும் சமண கருத்தை தானே பேசியிருக்கும், அது சமண நூல் அப்படின்னு ஒரு சில இடங்களில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. எனினும் சிலப்பதிகாரத்துக்குள்ள சமண மதத்தினுடைய தாக்கம் துளியும் கிடையாது. அவர் மதச்சார்பற்ற காப்பியமாகத்தான் சிலப்பதிகாரத்தை உருவாக்கி இருக்கிறார். அதனால தான் வஞ்சி கண்டத்துல பத்தினி தெய்வ வழிபாடுன்னு ஒரு விஷயத்தை பத்தி பேசுறார். அப்ப இந்த பத்தினி தெய்வ வழிபாடுனா சமணத்துக்கு எதிரானது தானே, சமணம் பத்தி அப்ப பேசல தானே. அப்போ ஐம்பெரும் காப்பியங்களில் மதச்சார்பற்ற இல்ல சமய சார்பற்ற நூல் அப்படின்னு கேட்டா சிலப்பதிகாரம். அப்ப மீதம் இருக்கக்கூடிய 4 நூல்கள் எடுத்துக்கோமே. அப்ப மணிமேகலை மற்றும் குண்டலகேசி இது ரெண்டுமே பௌத்த மதம் பத்தி பேசக்கூடிய நூல்கள். சீவக சிந்தாமணியும் வளையாபதியும் சமண மதம் பத்தி பேசக்கூடிய நூல்கள். அப்ப ஐம்பெரும் காப்பியங்கள் என்னன்னு தெரிஞ்சிருச்சு, அதனுடைய ஆசிரியர்கள் யார் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அதற்கப்புறம் இலக்கண நூல்கள் மற்றும் நூல் ஆசிரியர்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். காக்கை பாடினியம் அப்படின்ற நூலை எழுதியது காக்கை பாடினியார். இறையனார் களவியல், அந்த இறையனார் களவியல்ன்ற புக்கு எழுதுறாரு. அந்த இறையனாருடைய களவியல் உரையை வைத்துத்தான் இறையனார் எப்பேற்பட்ட நபர் அப்படின்னு, அவர் எப்பேற்பட்ட புலமை வாய்ந்தவர் நமக்கு தெரியுது. புறப்பொருள் வெண்பாமாலை ஐயன் ஆரிநாதனார் அவர் தான் எழுதியிருக்கிறார். சரிங்களா? எஸ், ஐயன் ஆரிதனார் அப்படின்றவர் தான் புறப்பொருள் வெண்பாமாலை எழுதியிருக்கிறாரு. யாப்பருங்களம் அப்படின்றத அமிர்த சாகரர் எழுதியிருக்கிறாரு. அதான் யாப்பருங்கள காரிகை அப்படின்லாம் சொல்கிறோம். வீர சோழியம் அப்படின்ற புத்தகத்தை புத்தமித்திரர் எழுதியிருக்கிறாரு. நேமிநாதம் அப்படின்றதை குணவீர பாண்டிதர் எழுதியிருக்கிறாரு. நன்னூல், இந்த நன்னூல் தான் நமக்கு மிக முக்கியமான ஒரு இலக்கண நூல். காரணம், தொல்காப்பியத்தினுடைய வழிநூலாக விளங்கக்கூடிய நூல் இந்த நன்னூல்.
நாம் படிக்கக்கூடிய இலக்கண விதிகள் எல்லாமே தொல்காப்பியத்தின் அடிப்படையில் இருந்தாலும் கூட அது கடினமாக இருப்பதால் நன்னூலின் அடிப்படையில் தான் நாம் இலக்கணம் படித்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அந்த நன்னூலை எழுதியவர் பவனந்தி முனிவர். நவநீத பாட்டியல் என்ற புத்தகத்தை நவநீதனார் எழுதியிருக்கிறாரு. சிதம்பர பாட்டியல் அப்படின்றத மஞ்சோதியார் எழுதியிருக்கிறாரு. பிரயோக விவேகம் அப்படின்ற புத்தகத்தை சுப்பிரமணிய தீட்சிதர் எழுதியிருக்கிறார். மாறன் அகப்பொருள் என்ற புத்தகத்தை திருக்குருகை பெருமாள் கவிராயர் எழுதியிருக்கிறாரு. இலக்கண கொத்து என்ற நூலை சாமிநாத தேசிகர் எழுதியிருக்கிறாரு. தொன்னூல் விளக்கம் என்ற நூலை வீரமாமுனிவர் அப்படின்ற ஒரு இத்தாலியர் எழுதியிருக்கிறார். யார் இந்த வீரமாமுனிவர்? அவர் தமிழர் கிடையாது. இத்தாலியிலிருந்து கான்ஸ்டன்டைன் ஜோசப் பெஸ்கியாக தமிழ்நாட்டிற்கு வந்தவர். இங்கு வந்து தமிழ் மொழியை கற்றுக்கொண்டு தமிழ் மொழியில் எழுத்து சீர்திருத்தம் செய்தவர் இவர்தான். தமிழ் மொழியின் முதல் அகராதியான சதுர அகராதியை எழுதியதும் இந்த வீரமாமுனிவர் தான். அப்போ அவர் எழுதிய ஒரு இலக்கண நூல் தான் தொன்னூல் விளக்கம். வீரமாமுனிவர் நமக்கு சிலபஸில் இருக்கிறார். இப்போ இவ்வளோ நேரம் படித்த ஆசிரியர்கள்லாம் சிலபஸில் இல்லை, ஆனால் இவர் இருக்கிறார். நம்ம கண்டிப்பாக படிச்சிருக்கணும். இப்போ தொன்னூல் விளக்கம் வீரமாமுனிவர் எழுதிய ஒரு இலக்கண நூல். பிரபந்த தீபிகை அப்படின்றது முத்து வேங்கட சுப்பைய நாவலர் எழுதியிருக்கிறாரு. சாமிநாதம் அப்படின்றது சுவாமி கவிராயர் எழுதியிருக்கிறாரு. இதெல்லாம் தமிழில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இலக்கண நூல்கள். அப்போ இலக்கண நூல்கள் யாருன்னு தெரிஞ்சிருச்சு, அதனுடைய நூல் ஆசிரியர்கள் யார் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்ததாக புகழ்பெற்ற நூல்களும் அதன் ஆசிரியர்களும் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். SCERT data base பண்ணி நம்ம பார்க்குறோம், சரிங்களா? ஏன்னா யோசிச்சு பாருங்க, உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி. தமிழ் இலக்கியங்கள் 2000 ஆண்டுகளாக இருக்குது. இப்போ 2000 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய தமிழ் இலக்கியங்கள் எல்லாத்தையும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அதனால தான் நமக்கு SCERTயை பேஸ் பண்ணி புகழ்பெற்ற நூல்களும் அதன் ஆசிரியர்களும் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். அதில் முதல்ல ஊரும் பேரும் அப்படின்றதை ராப்பி சேதுப்பிள்ளை எழுதியிருக்கிறாரு. ராப்பி சேதுப்பிள்ளை எழுதியதான் ஊரும் பேரும், கடற்கரையினிலே, ஆற்றங்கரையினிலே, தமிழ் விருந்து, இந்த புத்தகங்கள் எல்லாமே சேதுப்பிள்ளை அவர்கள் எழுதியதுதான். இந்த சேது தான் தமிழின் முதல் சாகித்ய அகாடமி விருது வென்றவர், சரிங்களா? அடுத்ததாக குற்றால குறவஞ்சி. இந்த குற்றால குறவஞ்சி திரிகூட ராசப்ப கவிராயர் எழுதியிருக்கிறாரு. அப்போ குறவஞ்சி அப்படின்றது ஒரு சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. தமிழில் மொத்தமாக 96 வகையான சிற்றிலக்கியங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் குறவஞ்சி இலக்கியம், இல்லைங்களா? அந்த குறவஞ்சி இலக்கியத்தில் தலையாயதாக நம்ம குற்றால குறவஞ்சியை சொல்கிறோம். திரிகூடராசப்ப கவிராயர் அதை எழுதியிருக்கிறாரு. அடுத்த ஜீவ காருண்ய ஒழுக்கம் ராமலிங்க அடிகள் எழுதியிருக்கிறாரு. அதென்ன சார் ஜீவ காருண்ய ஒழுக்கம்? அனைத்து உயிர்களையும் நாம் நேசிக்க வேண்டும், எந்த ஒரு உயிரையும் துன்புறுத்தக்கூடாது.
அதுதான் ஜீவ காருண்யம். சரிங்களா? இந்த ராமலிங்க அடிகளார் அவர் எல்லா உயிர்களின் மீதும் அன்பு செலுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னதுனால தான் ராமலிங்க அடிகளுடைய பிறந்த தினமான அக்டோபர் 5ஆம் தேதியை நாம் தனிப்பெரும் கருணை தினம் அப்படின்னு கொண்டாடி வருகிறோம். சமீபத்தில் தான் தமிழ்நாடு அரசு ராமலிங்க அடிகளை நினைவு கூறும் வகையில் அவருக்கு ஒரு மடம் ஒன்றை ராமலிங்க அடிகள் வாழ்ந்த வடலூர்ல உருவாக்குகிறது. அப்போ இன்டர்நேஷ்னல் ஆசிரம் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகளாவிய பன்னாட்டு மையமாக அதை தமிழ்நாடு அரசு உருவாக்கி வருகிறது. அதற்கப்புறம் இந்த ராமலிங்க அடிகளினுடைய பிறந்த தினத்தையும் தமிழ்நாடு அரசு தனிப்பெரும் கருணை தினமாக அனுசரித்து ஆண்டுதோறும் இந்த அக்டோபர் 5ஆம் தேதி தனிப்பெரும் கருணை தினமாக அரசு விழாவாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ராமலிங்க அடிகளினுடைய நூல் தான் ஜீவகாருண்ய ஒழுக்கம். அடுத்ததாக எழிலோவியம் அப்படின்றத வாணிதாசன் எழுதியிருக்கிறாரு. சீரா புராணம் அப்படின்றதை உமறு புலவர் எழுதியிருக்கிறாரு. பாரத தேசம் அப்படின்றதை மகாகவி பாரதியார் எழுதியிருக்கிறார். அப்போ பாரத தேசம் மட்டும் அல்லாது மகாகவி பாரதியார் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் இதெல்லாமே அவர் எழுதியது தான். சுதேசி கீதங்கள் அவர் எழுதி பிரிட்டிஷ் அரசால் தடை செய்யப்பட்டது. இதெல்லாமே பாரதியார் எழுதியது. அடுத்ததாக நான்மணி கடிகை. இந்த நான்மணி கடிகை எழுதியது விளம்பி நாகனார். சரிங்களா? இந்த நான்மணி கடிகை அப்படின்றத நமக்கு புக்லேயே 2 இடத்துல கொடுத்துருக்காங்க. இதை நாம் 11 கீழ்கணக்கிலே பார்த்துருப்போம். இசையமுது புரட்சி கவிஞர் பாரதிதாசன் எழுதியிருக்கிறாரு. திருத்தொண்டத்தொகை சுந்தரர் எழுதியிருக்கிறாரு. சகுந்தலம் காளிதாசர் எழுதியிருக்கிறாரு. இந்த சகுந்தலம் அப்படின்றது சமஸ்கிருதத்தை தழுவியது, காளிதாசர் எழுதியது. திண்ணையை இடித்து தெருவாக்கு அப்படின்றது தாராபாரதி எழுதியது. செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொன்னது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். சரிங்களா? அவரு தான் செய்யும் தொழிலே தெய்வம் என்ற நூலையும் எழுதியிருக்கிறார். அந்த காலம் இந்த காலம் அப்படின்றதை உடுமலை நாராயண கவி எழுதியிருக்கிறார். இவரைத்தான் பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு சொல்றோம். ஓர் இரவு அப்படின்றதை பேரறிஞர் அண்ணாதுரை எழுதியிருக்கிறார். அது எல்லாமே புகழ்பெற்ற நூல்களும் அதன் ஆசிரியர்களுமாக இருக்குது. இது போக எஸ்சிஆர்டியில் 6th ஆரம்பித்து 12th வரை இருக்கக்கூடிய எல்லா புத்தகங்களிலும் புகழ்பெற்ற நூல்கள் என்னென்ன இருக்குது, அதன் ஆசிரியர்கள் யார் யார் அப்படின்றதையும் நாம் கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும். அப்போது 2010ஆம் ஆண்டிலிருந்து சாகித்ய அகாடமி விருது யார் பெற்றிருக்கிறாங்க? ஏன்னா சமீபத்திய 15 ஆண்டுகள் இல்லையா, அதெல்லாம் முக்கியம். ஸோ அந்த 15 ஆண்டுகளுக்கு மட்டும் யாருன்றதையும் தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா அந்த கரண்ட் அஃபேர்ஸ்லேயும் கவர் ஆகுது, சமீபத்திய நவீன இலக்கியங்களையும் கவர் ஆகுது இல்லைங்களா? ஸோ 2010ஆம் ஆண்டு சூடிய பூ சூடர்க்க அப்படின்ற சிறுகதைக்காக நாஞ்சில் நாடன் வாங்கியிருக்கிறாரு.
2011ஆம் ஆண்டு காவல் கோட்டம் என்ற புதினத்திற்காக வெங்கடேசன் வாங்கியிருக்கிறாரு. 2012ஆம் ஆண்டு தோல் என்ற புதினத்திற்காக டேனியல் செல்வராஜ் அப்படின்றவர் வாங்கியிருக்கிறாரு. 2013ஆம் ஆண்டு கொற்கை என்ற புதினத்திற்காக ஜோடி குரூஸ் வாங்கியிருக்கிறாரு. 2014ஆம் ஆண்டு அஞ்ஞாடி என்ற புதினத்திற்காக பூமணி வாங்கியிருக்கிறாரு. 2015ஆம் ஆண்டு இலக்கிய சுவடுகள் அப்படின்ற ஒரு திறனாய்வு நூலுக்காக மாதவன் வாங்கியிருக்கிறாரு. 2016ஆம் ஆண்டு ஒரு சிறு இசை அப்படின்ற சிறுகதைக்காக வண்ணதாசன் வாங்கியிருக்கிறாரு. 2017ஆம் ஆண்டு காந்தல் நாட்கள் என்ற கவிதைகளுக்காக இன்குலாப் வாங்கியிருக்கிறார். 2018ஆம் ஆண்டு சஞ்சாரம் என்ற புதினத்திற்காக எஸ் ராமகிருஷ்ணன் வாங்கியிருக்கிறார். 2019ஆம் ஆண்டு, இது ஒரு பிவைக்கும் கூட, சூல் என்ற புதினத்திற்காக சோ தர்மன் வாங்கியிருக்கிறார். 2020ஆம் ஆண்டு செல்லாத பணம் என்ற நாவலுக்காக இமயம் வாங்கியிருக்கிறார். இதுவும் ஒரு பிவைக்யூ. 2021ஆம் ஆண்டு சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை என்ற சிறுகதைக்காக அம்பை வாங்கியிருக்கிறாங்க. 2023ஆம் ஆண்டு நீர்வழி படுவும் என்ற புதினத்திற்காக ராஜசேகரன் வாங்கியிருக்கிறாரு. 2022ஆம் ஆண்டு காலாபாணி என்ற புதினத்திற்காக ராஜேந்திரன் வாங்கியிருக்கிறாரு. 2024ஆம் ஆண்டு திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் என்ற ஆய்வு நூலுக்காக வெங்கடாச்சலபதி வாங்கியிருக்கிறாரு. ஸோ பாருங்க, சமீபத்திய 15 ஆண்டுகளில் யார் யாரெல்லாம் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கிறாங்க அப்படின்றத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சிருக்க வேண்டும். ஏன்? ஏன்னா தமிழ் சமூகம் வரலாறு மற்றும் பண்பாடுன்னு ஜிஎஸ்ல இருக்குது இல்லையா, அதுலேயும் இங்கேருந்து கொஷின் கேட்குறாங்க, பொது தமிழ்லையும் கொஷின் கேட்குறாங்க. அப்போ சமீபத்திய நூல்கள் எல்லாவற்றையுமே நாம் கண்டிப்பாக தெரிந்திருப்பது அவசியம். புகழ்பெற்ற நூல்கள் மற்றும் நூலாசிரியர்கள் யாரெல்லாம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. இது எல்லாத்தையுமே சின்ன சின்ன ஷார்ட்கட் வச்சு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். மீண்டுமாக வேறொரு பதிவில் சூப்பராக சந்திக்கலாம். Wish all the very best. விதைத்து கொண்டே இருங்கள், முளைத்தால் மரம் இல்லையில் உரம் அப்படின்றத மட்டும் மனசில் வச்சு விடாமுயற்சி என்றைக்கும் வெற்றி தரும் அப்படின்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நன்றி.